2026ல thalapathivijay சிஎம் ஆகணும்னு யாரோ பூட்டு போட்டிருக்காங்க வேண்டிட்டு இந்த கோவில்ல. அப்போ vijayanna சிஎம் தான் போலயே.
கர்நாடகாவின் பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலின் பிரார்த்தனை கயிற்றில் கட்டப்பட்ட விஜயின் புகைப்படம் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. தலைவர் விஜயின் அரசியல் வருகையை தமிழக மக்கள் கொண்டாடி வருகின்றனர். கொலை, கொள்ளை, ஊழல், போதைப் பொருட்கள், விலைவாசி உயர்வு, பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகள், இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான் தற்போது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவற்றை தமிழ்நாட்டிலிருந்து எப்படியும் விரட்டிவிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து மக்களின் மனதிலும் இருக்கிறது. இதற்கு எல்லாம் தீர்வாக நல்ல ஒரு தலைவர் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதே அனைவரது நோக்கம். அதற்கு தலைவர் vijay தான் பொருத்தமாக இருப்பார் என்ற எண்ணம் மக்களிடையே பரவலாக ஏற்பட்டுள்ளது. 2026இல் தலைவர் vijay அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று பலரும் வேண்டுதல்களை நிகழ்த்தி வருகின்றனர். அந்த வரிசையில் கர்நாடகாவின் பிரசித்தி பெற்ற கோவில் ஒன்றில் கூட தளபதிக்காக வேண்டுதல் நிகழ்த்தியுள்ளார் தொண்டர் ஒருவர். கர்நாடக மாநிலத்தின் இரண்டு பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று கம்பளிபுராவில் உள்ள ஸ்ரீ காட்டேரி அம்மன் கோவில், இன்னொன்று கவுடகிரியில் அமைந்துள்ள சாமுண்டேஸ்வரி கோயில். இந்த இரண்டு கோயில்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் குடிகொண்டிருப்பதாகவும் இங்கு எதை வேண்டி பூட்டு கட்டினாலும் தேங்காய் கட்டினாலும் உடனே அது நிறைவேறும் என்பது ஐதீகம். தற்போது இந்த கோயிலில்தான் வேண்டுதல் செய்து தளபதிக்காக பூட்டு கட்டியுள்ளனர். 2026இல் தலைவர் vijay அவர்கள் சிஎம் ஆக வேண்டும் என எழுதி தளபதியின் புகைப்படத்துடன் பூட்டு கட்டி வேண்டுதல் நிகழ்த்தியுள்ளார் தொண்டர் ஒருவர். கர்நாடக கோயில்களிலும் கூட வெளிப்படும் தளபதியின் முகம் பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. இதையெல்லாம் பார்க்கும்போது கடவுளின் ஆசீர்வாதத்தால் 2026இல் தலைவர் vijay அவர்கள் நிச்சயம் முதலமைச்சராவார் என அவரது தொண்டர்களும் மக்களும் நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர்.